கோடை மழை தமிழ்நாட்டில் தீவிரமாகியிருக்கு அப்படின்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். மாலை மற்றும் இரவு நேரத்தில் காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் மழை பெய்யாத மாவட்டங்கள் கூட நமக்கு மழை பெறுகிறதுக்கான வாய்ப்புகள் இப்போ அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு அதிகமாயிருக்கு. கிட்டத்தட்ட 50 முதல் 70% வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை பெய்யும். 30% மழை இருக்காது. அது எந்தெந்த மாவட்டத்தில் மழை கிடைக்கும், எங்கெல்லாம் நமக்கு மழை இன்றைக்கு வரப்போறது இல்லை அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம சொல்ல போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எந்த தேதியில மழை வரும் அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். தமிழகத்தில் நாளுக்கு நாள் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகரித்தாலும் மாலை நேரங்களில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் பெய்து வருகிறது. இதுல என்னன்னா, மழை பெய்யாத மாவட்டங்கள் எங்கப்பா மழை வருது இப்படிதான் தினமும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எங்க ஊர்ல பார்த்தா வெயில் மட்டும்தான் அடிக்குது, காற்றுடன் மழைங்கிறீங்க, இடியுடன் கனமழைங்கிறீங்க, அதுக்கப்புறம் பயங்கரமான வெள்ளப்பெருக்குங்கிறீங்க, எங்கதான் அந்த மழை வருதுன்னு மழை வராத மாவட்டங்கள் தினந்தோறும் புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறோம், மறக்காம கேளுங்க. மழை வந்த மாவட்டங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மதுரை முதல் குமரி வரை நிறைய இடங்கள்ல மழை வந்துச்சு. தேனியில, தென்காசியில, நீலகிரி, கோயம்புத்தூர்ல, அதுக்கப்புறம் ராமநாதபுரத்துல, டெல்டா மாவட்டங்கள்ல, திருவாரூர், தஞ்சாவூர் பக்கம், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல மழை வந்த மாவட்டங்கள் தொடர்ந்து நேற்றைய தினங்கள்ல கமெண்ட் போட்டிருந்தாங்க. அருமையான மழை பொழிவு, நீங்க சொல்றது மாதிரியே மழை வருது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது மிக முக்கியமாக இப்ப அடுத்து வரக்கூடிய நாட்கள் மே முதல் வாரம் ஆகட்டும், இப்ப மீதமுள்ள நாட்கள் ஏப்ரல் மாதத்துல இப்ப வரக்கூடிய இந்த மீதமுள்ள நாட்கள் ஆகட்டும், மழை எங்க சரிவர பெய்யாம இருக்கோ அங்கேதான் நமக்கு இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுது. அதை தான் இப்ப சொல்ல வந்தோம். இதுவரை சரிவர மழை இல்லாத மாவட்டங்களிலும் இனி வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக கனமழை அதிகரிக்கும். உங்களுக்கே தெரியும் எந்தெந்த மாவட்டத்துல மழை வரலன்னு. சென்னை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா கொளுத்திக்கிட்டு இருக்கு. திருவள்ளூர்ல கூட கொஞ்சம் பரவாயில்லைங்க, நேற்றைய தினத்துல கொஞ்சம் சில இடத்துல மழை வந்திருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்துல பகுதியா தான், மாவட்டம் முழுவதும் இல்லை, ஒரு சில இடங்கள்ல திருவள்ளூர் மாவட்டத்துல மழை பதிவாயிருக்கிறது. காஞ்சிபுரத்துல சில இடத்துல லேசானதுல இருந்து மிதமான மழை ஆங்காங்கே தான். இப்போ எங்கெல்லாம் அந்த மாவட்டத்துல சரிவர மழை இல்லையோ அங்கெல்லாம் நமக்கு மழை அதிகரிக்க தொடங்கும். செங்கல்பட்டு, கடலூர் மாவட்டம், கடலூர்ல கூட தெற்கு பகுதிகளில் நேற்றைய தினங்கள்ல பரவலா மழை கிடைச்சிது. சிதம்பரம், புவனகிரி பக்கம்லாம் கொஞ்சம் பரவலா நல்ல ஒரு மழை கிடைச்சிது. அதே மாதிரி உள் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதிக வெயில், தமிழ்நாட்டிலேயே அதிகமாக வெயில் பதிவாகிற இடம் வேலூர் மாவட்டமா இருக்கு. 40 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது சாதாரணமா பதிவாயிட்டு இருக்கு வேலூர்ல. ஆனா அங்க இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் தாங்க முடியல அப்படின்ட்டு. மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும், கவலைப்படாதீங்க. உங்களுக்கெல்லாம் நம்ம மே முதல் வாரங்கள் நம்ம கொடுத்துருக்கிறோம். உள் மாவட்ட பகுதிகளுக்கு அதிக மழை பொழிவுகள் கண்டிப்பாக இருக்கும். படிப்படியாக இந்த அக்னி வெயில் தொடங்குறதுக்கு முன்னாடி, இன்னும் அக்னி நட்சத்திரம் தொடங்கல, நிறைய பேர் வந்து அக்னி நட்சத்திரம் தொடங்கிருச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இன்னும் இருங்க, மே மாதத்துலதான் உண்மையான முகத்தை பார்க்க போறோம். வெயிலுடைய முகத்தை மே மாதத்துல பார்க்க போறோம். 42 முதல் 43 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கண்டிப்பா பதிவாகும். அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இப்பவே ஏப்ரல் முடியறதுக்குள்ளேயே 41 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நமக்கு பதிவாயிருச்சு. இன்னும் மே மாதம்னு ஒரு பெரிய மாதம் இருக்கு. அந்த மாதத்தை நம்ம தாண்டி ஆகணும். ஏன்னா கிட்டத்தட்ட மே மாதங்கள்ல தான் உச்சகட்ட வெயில் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல பதிவாக போகுது. அது வந்து இயல்பிலிருந்து கூடுதலாகவும் இருக்கும். வெப்ப அலையும் வீச வாய்ப்பு இருக்கு. பகல் நேரங்கள்ல வெப்ப அலையும் இருக்கும். எந்த அளவுக்கு வெயிலுடைய கொடுமை மே மாதத்துல அதிகமா இருக்கோ அதே மாதிரி மழையினுடைய தீவிரமும் ரொம்ப தீவிரமா இருக்குங்க. அதுதான் இப்ப நம்ம சொல்ல வந்தோம். ஒரே நாளில் எல்லா மாவட்டங்களிலும் கனமழை பெய்யாவிட்டாலும் படிப்படியாக பகுதியாக அனைத்து மாவட்டங்களிலும் கனமழையானது நிச்சயம் பதிவாகிறோம். மே மாதத்தை நினைச்சு நீங்க கவலைப்பட தேவையில்லை, எப்படி சமாளிக்க போறோம் அப்படின்னு. தண்ணீர் பற்றாக்குறைன்னு எந்த மாவட்டத்திலும் இருக்க போறதும் கிடையாது. போன வருஷம் வடகிழக்கு பருவமழையிலேயே நிறைய மழை கிடைச்சிருக்கு, போதுமான மழை கிடைச்சிருக்கு. அப்புறம் அவ்வப்போது கோடை மழையும் பெய்துகிட்டு இருக்கு. இதை விட என்னங்க வேணும்? தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்க போறது இல்லை. நிச்சயமாக அடுத்த வருஷத்துக்கும் கோடை காலத்தை நம்ம சேர்த்து சமாளிக்கிற அளவுக்கு நமக்கு வந்து நீர் இருப்பு அப்படிங்கிறது சென்னை ஆகட்டும் மற்ற மாவட்டங்களாகட்டும் அதிக அளவு நமக்கு அவ்வப்போது மழையும் கிடைச்சி வருதுங்கிறதுனால தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட போறதில்லை. இருந்தாலும் நிறைய விவசாயிகள் தொடர்ந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருக்கீங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருந்து நிறைய விவசாயிகள் கமெண்ட் போட்டிருக்கீங்க. எங்க ஊர்ல எல்லாம் எப்பதாங்க மழை வரும், கிருஷ்ணகிரி பக்கம் தருமபுரி பக்கம்லாம் மழை வாய்ப்புகள் நிறைய பேர் தொடர்ந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இங்கெல்லாம் நமக்கு இந்த உள் மாவட்டங்கள், ஏன்னா சரிவர மழை இல்லாத பகுதிகள், இங்க வந்து அந்த அளவுக்கு பெரிதா மழை எதுவும் பதிவாகல. ஆனா அந்த மே மாதத்துல நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு இருக்கும். அந்த முதல் வாரத்திலேயே கொஞ்சம் வானிலையில நிறைய மாற்றங்கள் இருக்கு. மே முதல் வாரத்துல. இரண்டாவது வாரத்திலையும் வானிலையில மாற்றம் இருக்கு. ஆனா அது வந்து நம்ம வெயிலாதான் அதிகமா இருக்க போகுது. ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புயல் சின்னம் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை மே மாதத்துல அடுத்த மாதம் நம்ம பார்க்க போறோம். புயல் சின்னங்கள் மற்றும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாவது குறைஞ்சபட்சம் உருவாகிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு வெப்பநிலையும் உயரப்போகிறது. குறிப்பா ஒரு தாழ்வு பகுதி வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி திசை மாறும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஈரப்பதத்தை முறிந்து கொண்டு வேறொரு மாநிலங்களுக்கு போகும்போது, மியான்மரோ அல்லது வேறொரு நாட்டிற்கோ அல்லது ஒரிசா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களுக்கோ போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒட்டுமொத்த ஈரப்பதத்தையும் முறிந்து கொண்டு அந்த இடத்துல புயலோ அல்லது தாழ்வு மண்டலமோ கரையை கிடக்கும் போது வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அதிகரிச்சிடும். அது இந்த மே மாதத்துல நடக்கும். குறிப்பா இரண்டாவது மூன்றாவது வாரங்கள்ல வெப்பநிலை ரொம்ப தீவிரமாக அதிகரிக்க போகிறது. முதல் வாரங்களில் கனமழை எல்லா மாவட்டத்துக்கும் மழை வந்த பிறகுதான் இந்த வெயிலுடைய தாக்கமும் அதிகரிக்கும். அதனால கவலைப்படாதீங்க.
எப்ப பாரு தென் மாவட்டங்கள் பத்தி தான் நீங்க சொல்றீங்க, வட தமிழ்நாட்டை பத்தி பேச மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம தெளிவா சொல்லிட்டோம். சென்னையிலேருந்து வேலூர்ல ஆரம்பிச்சு வட தமிழ்நாடு முழுவதுமா நம்ம சொல்லிட்டோம். தென் தமிழ்நாடு வழக்கம் போல மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை வழக்கம் போல மாலை மற்றும் இரவுல இன்னைக்கும் மழை இருக்கு. தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை தொடர் மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டத்திலும் பரவலாக மழை பொழிவுகள் இனி வரும் நாட்கள் அதிகரிக்க தொடங்கிறோம். இப்போ வந்து பகுதியாக தானே பதிவாயிட்டு இருக்கு. இனி வரும் நாட்கள் பாருங்க, எல்லா இடங்களுக்கும் பெய்ய ஆரம்பிச்சிடும். டெல்டாவினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி பல பகுதிகளிலும் பலத்த மழையும் வெளுத்து வாங்கிறோம். மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இனிமே நம்ம அந்த மே மாதத்திலிருந்து மிக கனமழை மேற்கு தொடர்ச்சியில பதிவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. தென்மேற்கு பருவமழையெல்லாம் தொடங்கிருச்சு அப்படின்னா மேற்கு தொடர்ச்சியில கொஞ்சம் கவனமா இருந்துதான் ஆகணும். ஏன்னா இந்த வருஷம் மற்ற மாவட்டங்கள் எப்படியோ, ஆனா நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் குமரி கொஞ்சம் கவனமா இருந்துதான் ஆகணும். அதிக மழை வாய்ப்புகள் அதிகமாகவே காத்திருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். உள் மாவட்டங்கள் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இங்கேயும் வெயில் ரொம்ப கொடுமை தாங்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சேலம், நாமக்கல், கரூரிலும் படிப்படியாக இந்த பகுதிகளுக்கும் சற்று இயல்பிலிருந்து கூடுதல் மழை பொழிவு தென்மேற்கு பருவமழை கிடைக்குமான்னு கேட்டிருந்தீங்க. கூடுதல் மழை இருக்காது, ஆனா இயல்பான மழை மட்டும் உள் மாவட்டத்தில் இருக்கும். மேற்கு தொடர்ச்சியில சற்று கூடுதல் மழைக்கும் எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதுமாக வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம சொல்லிட்டோம். பகல் நேரங்களில் வெப்பம் குறைய வாய்ப்பில்லை. ஆனா தொடர்ந்து சில மாவட்டத்துல மழை மட்டும் மாலை நேரங்கள்ல கண்டிப்பா பதிவாகும். ஏன்னா இது கோடை காலம் அப்படிங்கிறதுனால. ஆனா இப்ப கூட சில மாவட்டத்துல பகல்ல கூட நமக்கு மழை வந்துட்டு தாங்க இருக்கு. அதுல குறிப்பா தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகள்லாம் மதியம் 1 மணிக்கு மேலேயே மேகக்கூட்டங்கள் நிறைய மாவட்டங்கள்ல வர ஆரம்பிச்சிருது. முன்னெல்லாம் நமக்கு மாலை நேரங்கள் இரவுல தான் மழை கிடைக்கும். இப்பெல்லாம் சில மாவட்டத்துல பகல் 1 மணி தாண்டின உடனேயே மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிச்சு மழை பொழிய ஆரம்பிச்சிருது. தொடர்ந்து இதே போல எல்லா மாவட்டங்களிலும் வானிலை இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இருக்கும். சீக்கிரத்துல வானிலை நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டு ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு முழுவதும் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்க மறக்காம ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தொடர்ந்து காலை முதல் மதியம் வரைக்கும் நமக்கு இயல்பான ஒரு சூழ்நிலை தமிழ்நாடு முழுவதும் எங்கும் மழை இருக்காது. மதியத்திற்கு பிறகு இந்த மழை தொடங்கும் அப்படிங்கிறதுல சொல்லிடுறோம். அதே மாதிரி குறுகிய நேரத்துல அதிக மழை கிடைக்கும். கொஞ்ச நேரத்திலேயே வந்து நிறைய மழை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த கோடை மழையில பார்க்க முடியும். வடகிழக்கு பருவமழை வந்து நீண்ட நேரம் பெய்யும். ஆனா இது வந்து கொஞ்ச நேரம் தான் பெய்யும். ஆனா அதுக்குள்ள பார்த்தா 5 சென்டிமீட்டர், 7 சென்டிமீட்டர்னு பதிவாகிட்டு போயிடும். அதுதான் இதுல இருக்கக்கூடியது. ஆலங்கட்டி மழைக்கான வாய்ப்புகளும் அடுத்த மாதத்துல அதிகம் எதிர்பாருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.